Hello all, happy gardening. இன்றைக்கி என்னோடய கார்டனில் வந்து நேற்றுக்கு சொன்ன மாதிரி ஹார்வெஸ்ட்டுக்கு நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அவங்கள வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து க்ரீன் சில்லியெல்லாம் வந்து காலி ஆகிடுச்சா. ஸோ நம்ம வந்து க்ரீன் சில்லியெல்லாம் வாங்குறதில்ல. அப்பப்போ என்ன கார்டனில் இருக்குதோ அதை பிக் பண்ணி தான் குக்கிங்க்கெலாம் யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ இவங்க வந்து நிறையா வந்திருக்காங்க. கொஞ்சம் நம்ம இந்த வீக் தேவையான சில்லிஸ் வந்து வந்திருக்காங்களா, ஸோ அவங்கள வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக. ஆனால் இவங்கெல்லாம் ரொம்ப டயர்டே ஆகிட்டாங்க. இவங்க திரும்ப திரும்ப நம்மளுக்கு வந்து சில்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறானுங்க. சாகிற நிலைமைக்கு போனால் கூட திரும்ப துளி விட்டு திரும்ப கொண்டு வந்து நம்மளுக்கு சில்லி கொடுக்குறாங்க. அதனால அவங்களுக்கு ரொம்பவே thanks சொல்லிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சில்லிஸ் வந்து இருக்கிறாங்க. வெரைட்டிஸ் ஆஃப் சில்லிஸ் கூட நான் வந்து என்னோடய வீடியோவில் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் லாங் சில்லி, குண்டு சில்லி அந்த மாதிரியெல்லாம் வந்து நம்மளோட கார்டனில் வந்திருக்குறாங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து எடுத்தாச்சு. ஸோ இன்னுமே பார்த்திங்கன்னா நிறை நிறைய சில்லிஸ் இல்லைனாலும் நமக்கு எங்கள் ஃபேமிலிக்கு தேவையான மிளகா வந்து கிடச்சிருச்சு. ஸோ அவங்களெல்லாம் பிக் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம கார்டன், வீட்டுக்குள்ளே இருக்க கார்டனில் பார்த்திங்கன்னா பாவக்காய் அதெல்லாம் இருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து என்னால் கையில் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே கையில் வந்து கட் பண்ண முடியலை. அதனால் போயிட்டு சிஸ்ஸர் எடுத்துகிட்டு வந்துட்டு கட் பண்ணியாச்சு. அப்படி இருந்துமே எங்கே உள்ளே இருக்காங்க பாருங்கள். அவங்கள கட் பண்ணுறக்கே இதாகிடுச்சு, கையில் மொபைலை வச்சுக்கிட்டே கட் பண்ணுறதுக்கு. ஸோ பாவக்காயும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாலஞ்சு நம்மளுக்கு தேவையான பாவக்காய்லாம் இருக்குது. ஸோ அவங்களையும் கட் பண்ணலான்னு இதாச்சு. இங்கே பார்த்தீங்களா, இந்த பாவக்காய் வந்து கொடியோடையே அப்படியே சுற்றிட்டே இருக்கிறாங்க. கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் கட் பண்ணாமல் விட்டாலும் அவங்க வந்து வேஸ்ட்டாக போயிடுவாங்க இல்லையா, அதுக்காக தான் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஒரு எல்லோ கலரில் ரோஸுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கிறாங்கல்ல. ஸோ இவங்கள வந்து நம்ம இன்றைக்கி பூஜைக்கு நம்ம விநாயகருக்கு வச்சிடலான்னு சொல்லிட்டு கட் பண்ணியாச்சு. இன்னும் வந்து அதில் மொட்டு வேறு இருக்குது, வருவாங்க நெக்ஸ்ட் வீக்லாம் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு லாங் பீன்ஸ் கூட வந்துட்டுருக்குறாங்க பாருங்கள். லாங் பீன்ஸ் வந்து அதாவது ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக வர்றாங்க. இந்த வீக்கில் வந்து இந்த வீக்குக்குள்ளே நம்மளுக்கு ச சில காயெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு நாள் குக்கிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி காயெல்லாம் வந்துட்டுருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் தான் இந்த லாங் பீன்ஸு. லாங் பீன்ஸ்லாம் ஆல்ரெடி கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஆனாலும் லாங் பீன்ஸில் வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. என்னோடய கார்டனில் மேக்ஸிமம் பார்த்திங்கனாவே ஒரு ஒரு செடிங்களே அவ்வளோ ஒரு காய் தர்றாங்க பாருங்கள். விட்டுருக்காடும் பார்த்திங்கன்னா பாவக்காய் கொடியும் ஒரு நாலு கொடி தான் இருக்கும், ஆனால் அவ்வளோ காய் தர்றாங்க. பிரிஞ்சாலும் ஒரே ஒரு செடி தான் இருப்பாங்க, அவங்களும் அவ்வளோ காய் தருவாங்க. லாங் பீன்ஸும் அதே தான் பாருங்கள். பிரிஞ்சால் வந்து ஆல்ரெடி வந்து போன வீக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு பிரிஞ்சால் கிட்ட எடுத்தோம். ஸோ இன்றைக்கும் பாருங்கள், அவ்வளோ பிரிஞ்சால் வந்திருக்கிறாங்க பாருங்கள். ஸோ இவங்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் பிடுங்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்கும் அது. அவங்க வந்து எப்படின்னா இன்னும் லாங்காக போக போக தான் பெரிய பெருசாக வருவாங்க. ஸோ அதனால் இந்த சின்னதாக இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் பாருங்க. கத்திரிக்காய் உண்மையிலேங்க அவ்வளோ டேஸ்ட் இருந்துச்சு. நான் ரெண்டு கத்திரிக்காய் தான் ஆல்ரெடி பிடுங்கியிருந்தேன். அந்த ரெண்டு கத்திரிக்காயும் போட்டு வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பாவக்காய் பாவக்காய் கொஞ்சம் பாவக்காவே ஒரு நாலு பாவக்காய் கிடச்சிருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் இது சில்லிஸு, கொத்தமல்லி கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதையும் பிடுங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் என்ன, இது நெக்ஸ்ட் வீக்குக்கு இந்த சில்லிஸ்லாம் நம்மளுக்கு போதும். ஸோ நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் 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 தான் நம்மளுக்கு அவ்வளோ ஹாப்பினஸ் இல்லையா? ஸோ நம்மளுக்கு கிடைக்கிதோ இல்லையோ, ஆனால் நம்ம கார்டன்லேருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வரும்போது அது ஒரு ஹாப்பி தான். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.